Welcome to Raaga Sangamam. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது சங்கராபரண அட்டத்தாள வர்ணத்தினுடைய ரெண்டாவது பகுதி. இதில் நாங்கள் அனுப்பல்லவி ஸ்வரப்பகுதியாக பார்க்க இருக்கிறோம். ஆல்ரெடி இதனுடைய பார்ட் 1 வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது. மேலே ஐ பட்டன் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு இதனுடைய பார்ட் 1 வீடியோ பார்க்கக்கூடியதாக இருக்கும். முதல்ல ஆரோகண அவரோகணம். சரே க ம ப த நி சா சா நி த ப ம க ரே ச. நான் என்னுடைய எல்லா வீடியோஸ்லையுமே நான் யூஸ் பண்ணுற ஸ்ருதி ஜி. ஏன்னா மோஸ்ட்லி நிறைய பேருக்கு சூட்டபிளாக இருக்கக்கூடிய, மோஸ்ட்லி நிறைய பேர் யூஸ் பண்ணுற ஸ்ருதி ஜி அப்படின்றதுனால அந்த ஸ்ருதி யூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் ஒவ்வொரு வீடியோக்களையும் கேட்டிருக்கீங்க. ஸோ காமனாக என்னுடைய channel most of the teaching வீடியோஸில் நான் ஜி யூஸ் பண்ணியிருப்பேன். பட் அதுவே நான் ஏதோ ஒரு பாட்டு பாடுறேன்னு, ஒரு டெடிக்கேஷன் பண்ணுறேன்னு, ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் போகிறேன்னா அது வந்து என்னுடைய வாய்ஸுக்கு சூட்டபிளான ஸ்ருதி நான் அதில் யூஸ் பண்ணியிருப்பேன். அனுபல்லவி. ச த ப ச த ப ப ம க ம ப ப ப ம க ம ப ப ப த நி த ம ப த ப ப த நி த ம ப த ப க ம ப ம க ம ப ம சா நி ரே சா க ரே க க சா நி ரே சா க ரே க க மா ப மா ப த நி சா மா ப மா ப த நி சா சா நி த நி ப த நி சா நி த நி ப த நி சா நி ச ரி ரி சா நி.
சா நீ சா ரி ரி சா நீ. சா சா ரி ரி ரே க ம க க ரி சா நீ ரே க ம க க ரி சா நீ த ப த நீ த ப த நீ சா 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 நி த ப ம க ரி ச ச ரி க ம ப த நி சா. சா நி த ப ம க ரி ச ச ரி க ம ப த நி சா. சா நி சா ரி ரி சா நி சா ச ரி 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 க ம க க ரி சா நி த ப த நி. இது வரைக்கும் நாங்கள் இந்த சாணி சாரி ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு முறை படித்ததுனால நான் இதில் ஒரு முறை மட்டுமே ரிப்பீட் பண்ணியிருப்பேன். அடுத்த லைன் தான் டிஃப்ரெண்ட்டாக வருது, அதை நான் டூ டைம்ஸ் ரிப்பீட் பண்ணியிருப்பேன். ரீ சா த ப ம த ப ம க ரி சா. ரி சா த ப ம த ப ம க ரி சா. சா சா த ப ம ப த நி. சா சா த ப ம ப த நி.
இப்போ இந்த அனுப்பளவை முழுமையாக ரிப்பீட் பண்ணுறேன். ச த ப ப ம க ம ப ப ப த நி த ம ப த ப க ம ப ம ச நி ரே ச க ரே க க ம ப ம ப த நி ச ச நி த நி ப த நி ச நி ச ரே ரே ச நி ச ச ரே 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 க ம க க ரே ச நி த ப த நி சா சா ச நி த ப ம க ரே ச ச ரே க ம ப த நி ச ச நி ச ரே ரே ச நி சா ச ரே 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 க ம க க ரே ச நி த ப த நி ரே ச த ப ம த ப ம க ரே ச சா ச த ப ம ப த நி.
இன்றைக்கி நாங்கள் கற்றுக்கொண்ட இந்த பகுதி உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே போல் இன்னொரு பகுதியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். கர்நாடக இசை தொடர்பான சந்தேகங்கள், கேள்விகள் இருந்துச்சுன்னா இமெயில் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுடைய இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் ஐடி கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த பேஜஸையும் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.